இப்போ கடவுள் இருக்காருங்களா? இல்லைங்களா? உங்களுக்கு கடவுள் சார்ந்த அனுபவங்கள் என்ன? அந்த அனுபவங்களை எப்படி மக்கள்கிட்ட நீங்க பகிர்ந்துக்கிறீங்க?
நிச்சயமா இறைவன் அனைத்து இடங்களிலும் நிரம்பி இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். அவனன்றி அணுவும் அசையாது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வாக்கு. மின்சாரம் கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக மின்சாரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த மின்சாரத்தை உணர்வதற்கு சில உபகரணங்கள் தேவை. அதே போன்று இறைவனை உணர்வதற்கு சில பயிற்சி முறைகள் தேவை. வாசியோகமாக இருக்கலாம், குண்டலினி பயிற்சியாக இருக்கலாம், பிராணாயாம பயிற்சியாக இருக்கலாம், தியான முறைகளாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவரும் தனக்கேற்ற வழிவகைகளில் இறைவனை தேடுகிறார்கள். இறைவன் அப்படிங்கிறவன் ஒரு தேட வேண்டிய, தேடக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஆன்மீகம் அப்படிங்கிறதே ஒரு தேடல். அந்த தேடல் அப்படிங்கிறது யாரும் கரையை கண்டதில்லை. காகபுசுண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர் யுகங்கள் கடந்து வாழ்கிறார். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம திருமூலரின் மூலமாக அறிகின்ற. இவர் திருமூலருக்கு முந்தைய காலத்திலிருந்து வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இப்ப எண்ணற்ற விஷயங்கள் புதையுண்டு இருக்கிறது இந்த ஆன்மீகத்தில் அப்படிங்கிறது. இறைவன் பஞ்சபூதங்களாகவும் இயற்கையாகவும் நிறைய பொருட்களாகவும் நமக்கு காட்சி தந்து கொண்டே இருக்கிறான். நான் இறைவன், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை உணர்ந்தால் போதுமானது. நிச்சயவன் நமக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்கும். நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கிறதா இறைவன். நான் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்ததால் நான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் உபதேசம் செய்ததாக மகாபாரதத்துல படிக்க கீதா உபசாரத்துல மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இருக்கக்கூடிய அனைவருள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை, சத்தியமான வார்த்தை.